வணக்கம் மக்களே. நம்ம இன்னைக்கு புத்தரை தேடி வந்த ஒரு இளைஞனை புத்தர் ஒரே கதையின் மூலமாக அவன் வாழ்க்கை முழுவதையும் எப்படி மாற்றினார் என்பதை பற்றி பார்க்க போறோம். இந்த உலகத்துல ஒரு மனிதனும் துன்பம் இல்லாம வாழ்ந்ததே இல்லை. வித்தியாசம் என்ன தெரியுமா? சிலர் அந்த துன்பத்தை தாங்கிக்கிறாங்க. ஆனா ஒரு சிலர் அந்த துன்பத்திலேயே அவங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. நீங்களும் ஒரு நேரத்துல இப்படிலாம் யோசிச்சிருக்கலாம், ஏன் என் வாழ்க்கையில மட்டும் இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது? நான் யாருக்கும் எந்த தீங்கும் பண்ணதே இல்லையே, ஆனா எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? நான் எல்லாருக்கும் நல்லது தான் பண்றேன், ஆனா எனக்கு மட்டும் எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்குது இப்படின்னு நீங்க நிறைய பேர் யோசிச்சிருக்கலாம். இதே எண்ணத்தோட தான் ஒரு மனுஷன் புத்தரை பார்க்க வந்தான். ஆனா அவனுக்கு தெரியாது, புத்தர் அவனுக்கு ஒரே ஒரு கதையின் மூலமா அவன் வாழ்க்கையே மாறப்போகுது அப்படின்னு அவனுக்கு தெரியாது. நண்பர்களே, இன்னைக்கும் நீங்க இந்த கதையை கேட்டுட்டு இருக்க உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்குன்னா அப்போ இந்த கதை உங்களுக்காக தான். சரியான நேரத்துல தான் இந்த கதை உங்களை நோக்கி இப்போ வந்திருக்கு. நீங்க இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன்ல ஒரு ஹார்ட் போடுங்க. இன்னும் அதிகமானோர் புத்தரின் கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்க உடனே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ளாக போகலாம். புத்தரை நோக்கி வந்த அந்த இளைஞனுடைய அழகான பெயர் ஆனந்த். அவனுக்கு வயசு ஒரு 30 இருக்கும். வெளியில் பார்த்தால் ஒரு சாதாரணமான மனிதன். ஆனால் உள்ளுக்குள் அவன் மனம் ஒரு சிதைந்த வீடு போல இருந்துச்சு. ஏன்னா அவன் சின்ன வயசுலேயே அவன் தந்தையை இழந்துட்டான். அம்மாவின் கண்ணீரை அவன் குழந்தை பருவத்திலிருந்தே குடிச்சிட்டு இருந்தான். படிக்க ஆசை இருந்துச்சு, ஆனா அவனுடைய வறுமை அதுக்கு அவனை அனுமதிக்கல. வேலையும் கிடைச்சிச்சு, ஆனா அந்த வேலையும் அவனுக்கு நிரந்தரமாகவும் இல்லை, அவனுக்கு மன அமைதியும் கொடுக்கல. கொஞ்ச நாள்ல அவனுக்கு கல்யாணமும் நடந்துச்சு. அந்த கல்யாணத்துல அவங்க கணவன் மனைவி இருவருக்குமே புரிதலும் இல்லை. எங்க போனாலும் அவனுக்கு ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் அவனை துரத்திக்கிட்டே இருந்துச்சு. நான் என் வாழ்க்கையில தோற்று விட்டேன், ஒரு நாள் அவனுக்கு கேள்வி வந்தது, இப்படி நம்ம வாழ்வதுக்கு பதிலா ஒரு விடை தெரிந்து கொண்டு அதுக்கு பிறகு நம்ம தெளிவான ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை வந்துச்சு. அந்த எண்ணத்தோடு தான் அவன் புத்தரை சந்திக்க வந்தான். அது ஒரு அமைதியான வனம், நல்ல அடர்ந்த மரங்கள். ஒரு பெரிய மரத்துக்கு கீழே புத்தர் அழகாக அமைதியாக அமர்ந்திருந்தார். அவர் கண்களை மூடிய நிலையில முகத்துல ஆழ்ந்த அமைதியோடு இருந்தார். ஆனந்த் மெதுவாக அவர் அருகே சென்றான். அவன் குரல் எல்லாம் உடைஞ்சு போச்சு. ஏன்னா அவன் வாழ்க்கை முழுவதுமே துன்பத்தை மட்டுமே பார்த்துட்டு இருந்தான். அப்போ அந்த உடைந்த குரல்ல புத்தர்கிட்ட அவன் கேட்டான், பகவானே, என் வாழ்க்கை முழுவதும் துன்பம்தான் நிறைஞ்சிருக்கு. இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு இல்லையா? இல்ல என் வாழ்க்கை கடைசி வரைக்கும் நான் இப்படி துன்பத்திலேயே மூழ்கி என் வாழ்க்கை முடிஞ்சிருமா அப்படின்னு புத்தர்கிட்ட ரொம்ப கண்ணில் கண்ணீரோடு அவன் கேட்டான். அவன் கேட்ட இந்த கேள்விக்கு புத்தர் உடனே பதில் சொல்லவே இல்லை. அவர் ரொம்ப அமைதியா இருந்தார். அந்த அமைதியை பார்த்த ஆனந்து நிலை குலைந்து போயிட்டான். பின்னர் புத்தர் மெதுவாக ஆரம்பித்தார். நீ துன்பம் அனுபவித்தால்தான் மனிதன். ஆனால் நீ துன்பத்திலேயே வாழ ஆரம்பித்து விட்டாய். ஆனந்திற்கு ஒண்ணுமே புரியல. மெல்ல அவன் தலைய அவர் முன்னாடி குனிஞ்சிட்டான். அதுக்கப்புறம் புத்தர் என்ன பண்ணார்னா, அருகிலிருந்து ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்தார். அதுல கொஞ்சமா தண்ணியை ஊத்தி பின்னர் ஒரு சிட்டிகை உப்பை அதுல போட்டார். பிறகு ஆனந்த கூப்பிட்டு இதை குடிச்சு பாரு அப்படின்னு சொன்னார். ஆனந்தும் அதை குடிச்சான். குடிச்ச உடனே அவன் முகம் சுளித்தான். கசப்பா இருக்கு அப்படின்னு சொன்னான். மறுபடியும் புத்தர் கேட்டார், கசப்பா இருக்கா இல்ல உப்பு கரிக்குதா அப்படின்னு கேட்டார். அதற்கு ஆனந்த், உப்பு கரிக்கிறது பகவானே என்று சொன்னார். புத்தர் சிரித்தார்.
பின்னர் அதே உப்பை அருகிலிருந்த ஒரு பெரிய ஏரியில் போட்டார். இப்போ அந்த ஏரியிலிருந்து நீ நீர் குடிச்சனா உப்பு கரிக்குமா என்று கேட்டார். அதற்கு ஆனந்த் சிரித்தபடியே கூறினான், இல்லை, ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொன்னான். அப்போ புத்தர் ஆனந்துக்கு சொன்னார், உப்பும் உன் துன்பமும் ஒன்று, நீர் உன் மனம் போன்றது. சிறிய மனதில் சிறிய துன்பமும் வாழ்க்கையே கசப்பாக்கும். பெரிய மனதில் பெரிய துன்பமும் ஒரு அலை போல கடந்து போய்விடும். ஆனந்த் முதல் முறையாக தன் வாழ்க்கையை வேறொரு பார்வையில் பார்த்தான். புத்தர் மீண்டும் தொடர்ந்தார், நீ துன்பத்தை தவிர்க்க முடியாது, ஆனால் உன் மனதை விரிவாக்க முடியும். கருணை மனதை ஆழமாக்கும், பொறுமை துன்பத்தை மெலிதாக்கும், ஏற்றுக்கொள்வது அமைதியை தரும். உலகம் மாற வேண்டியதில்லை, உன் மனதின் அளவு மாறினால் போதும் அப்படின்னு புத்தர் ஆனந்துக்கு அறிவுரைகளை வழங்கினார். அந்த நாள்ல இருந்தே ஆனந்தோடைய வாழ்க்கை மாறல. அதே வேலை தான், பிரச்சனைகள் அதே தான். ஆனா அவனின் மனம் மட்டும் மாறியது. அவன் அன்னைக்கு புத்தர் சொன்ன அந்த கதையிலிருந்து என்ன கற்றுக்கொண்டான்னா, துன்பம் வந்தால் அதை எதிர்க்காதே, அதை புரிந்து கொள், அதை விரிவாக்கு, பிறகு அதை விட்டுவிடு. சில மாதங்களில் அவன் வாழ்க்கை மெதுவாக இலகுவானது. இந்த கதை ஆனந்துக்கான கதை அல்ல, இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கான கதை. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு துன்பம் இருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு கேள்வி ஒன்று மட்டும் உங்கள் மனதில் இருக்கும். உங்கள் மனம் கிண்ணமா அல்லது ஏரியா? ஒரே கதை, ஆனால் வாழ்க்கை முழுவதும் மாற்றம். இப்போது மெதுவாக ஒரு ஆழ்ந்த மூச்சு விடுங்கள். உங்கள் மனம் சற்று விரிவாக்கட்டும். அமைதி உங்களோடு இருக்கட்டும். இந்த கதை உங்களுக்கு ஒரு புரிதலை கொடுத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
உங்கள் மனதை கிண்ணமாக வைக்காமல் ஏரியைப் போல விரிவாக வையுங்கள். என்ன துன்பம் வந்தாலும் அதை கடந்து போக உங்களுக்கு அது மிகப்பெரிய சக்தியாக இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஒரு ஹார்ட் சிம்பிள் போடுங்க. நீங்க இன்னும் புத்தரின் கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பந்தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு முதல்ல வரும். நன்றி, வணக்கம்.